தலைவர் கலைஞர் தமிழ் மொழிக்காக எவ்வளவோ செய்துள்ளார். அவருடைய சிறு வயதிலிருந்தே தமிழ்தான் அவருடைய மூச்சு. அப்படிப்பட்டவர் கையில் அதிகாரம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், மில்லினியம் எனப்படும் அந்த 2000வது ஆண்டு தலைவர் கலைஞர் தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தார். அது இப்போது தமிழ் இணைய கல்விக் கழகம் என்ற பெயரில் அறியப்படுகிறது. இது ஒரு தொலைதூர கல்வி அமைப்பாகும். இதன் மூலம் தமிழ் மொழி, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் இது குறித்த படிப்புகளையும் ஆராய்ச்சிகளையும் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு வழங்குகிறது. இது BA Tamilology என்ற பட்டயத்தை தஞ்சை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து வழங்குகிறது. இன்றைக்கு நாம் எளிதில் மொபைல் போன்களிலும் லேப்டாப்புகளிலும் தமிழ் தட்டச்சு செய்ய இந்த பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்களின் ஆராய்ச்சியே முக்கிய காரணம். புலம்பெயர் தமிழர்களுக்கு தமிழ் மொழியை கற்பிக்கவும் ஆராய்ச்சி செய்யவும் அவர்களுடைய குழந்தைகள் தமிழ் மொழியை கற்கவும் நம்முடைய பண்பாட்டோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் உருவாக்கப்பட்டதுதான் இந்த தொலைதூர கல்வி அமைப்பு. அது மட்டுமல்லாமல் OCR, Unicode போன்ற தமிழ் கணினி மென்பொறிகளை உருவாக்குகிறது. ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ்.